நிறைய கருவறைகள் பார்த்துருப்பீங்க. அப்படியே ஒரு தங்கத்தால ஜொலிக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபோக்கஸ் வச்சிருப்பாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய தீபங்கள் எரியும். ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அந்த செல்லோட டார்ச் லைட்ல தாங்க நம்ம சாமியவே காட்டுறோம். அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் வந்து இப்ப இந்த கோவில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இருந்த ஒரு சிவன் கோவில், அதாவது இந்த சதுர்வேதி மங்கலத்துக்கு முன்னாடியே இந்த ஒரு சிவன் கோவில் வந்து இங்க கட்டப்பட்டதா சொல்லப்படுது. முன்னாடி பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த வாயில்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மீன் சின்னம் வந்து இங்க இருக்குதுங்க. கோவில் இன்ன வரைக்கும் உயிரோட்டத்தோட இருக்கு, அதுவே நமக்கு போதும்.
ஒரு கால பூஜை தான் எனக்கு விவரம் தெரியும், ஒரு கால பூஜை தான் நடந்துட்டு இருக்கு. மக்கள் வரத்துங்கிறது கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு.
அந்த பீடத்தோட நீங்க சேர்த்து பாத்தீங்கன்னா ஒரு 6 அடி உயர ஒரு அம்மன் சிலைங்க. ரொம்ப கம்பீரமான ஒரு சிலை அமைப்பு. வணக்கம் மக்களே, நான் இன்னைக்கு எங்க இருக்கேன் அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவி அப்படின்ற ஊர்ல தாங்க இருக்கேன். இன்னைக்கு இந்த ஊர் வந்து சேரன் மகாதேவி அப்படின்னு அழைக்கப்பட்டாலும் ஒரு காலத்துல இந்த ஊரோட பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சதுர்வேதி மங்கலம். அதாவது 4 வேதங்களும் முழங்கிய ஒரு ஊர் தான் இந்த ஊர். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் பெற்ற ஊர்ல தான் நான் இன்னைக்கு இருக்கேன். இன்னைக்கு நாம இந்த ஊர்ல சொல்ல போனா இந்த ஊரை தவிர்த்து ஒரு வெளியூர்காரங்களுக்கே பெரிதளவுல தெரியப்படாத ஒரு சிவாலயத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த சிவாலயத்தை எங்களுக்கு தெரியப்படுத்தினது யாரு அப்படின்னா நம்மளோட ஃபாலோவர்ஸ், நம்மளோட ஒரு சிவ சொந்தம் கண்ணன் அவங்க தான். அவங்க தான் வந்து நமக்கு வந்து இதை வந்து தெரியப்படுத்தினாங்க. அவங்க சொல்லி அவங்களோட வழிகாட்டுதல் படிதான் இன்னைக்கு இந்த கோவிலுக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு இந்த கோவிலை அவரும் சொல்லுவாரு, நானும் சொல்றோம். இன்னைக்கு இந்த கோவிலை நாம நிச்சயம் வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துவோம். வாங்க போலாம். இந்த சிவாலயம் கட்டப்பட்ட ஆண்டு வந்து நமக்கு பெரிதளவுல தெரியலைங்க. ஆனா இங்க உள்ள மக்கள் வந்து நம்ம கிட்ட சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இருந்த ஒரு சிவன் கோவில், அதாவது இந்த சதுர்வேதி மங்கலத்துக்கு முன்னாடியே இந்த ஒரு சிவன் கோவில் வந்து இங்க கட்டப்பட்டதா சொல்லப்படுது. இப்போ தற்போதைய நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தா, சுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கோவில் வந்து முற்றிலும் வந்து சிதலமடைந்ததா இருக்குது. ஆனா ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த கோவிலை வந்து இப்போ வந்து அறநிலையத்துறை, இந்து சமய அறநிலையத்துறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க கட்டுப்பாட்டுல வந்து இப்போ எடுத்திருக்காங்க கோவிலை. இதுக்காக வந்து ஒரு நிதியும் ஒதுக்கியிருக்காங்க. ஒரு 2 கோடிக்கு மேல வந்து நிதியும் ஒதுக்கியிருக்காங்க. அதுக்குண்டான வேலைகளையும் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மன் சன்னிதானம் இருக்குது. அதே மாதிரி பக்கத்துல பார்த்தீங்கன்னா மூலவரோட அந்த ஒரு சன்னிதானம் இருக்கு. இதை தவிர்த்து சுத்தி ஒரு சிவாலயத்துல என்னென்ன இருக்குமோ அந்த விஷயம் எல்லாமே இருக்குது. அதாவது ஒரு விநாயக பெருமானோட சன்னதியா இருக்கட்டும், இல்ல முருக பெருமானோட சன்னதியா இருக்கட்டும், எல்லாமே இருக்குது. நீங்க முதல் உள்ள போறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா நம்ம பலிபீடம் இருக்குது, கொடிமரம் இல்ல. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அந்த 4 தூண் அந்த நந்தி மண்டபம் இருக்குது. இந்த நந்தி பாத்தீங்கன்னா நம்ம நம்ம சோழர் காலத்து அந்த கலைப்பாணியில செய்யப்பட்ட நந்தி பாணியில இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இங்க இருக்கிற மூலவர் வந்து சதுர ஆவுடை இல்லாம வட்ட வடிவ ஆவுடையா இருக்காரு. அதாவது பொதுவா பாத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பாண்டியர்களோட தேசம். இந்த தேசத்துல பாத்தீங்கன்னா எப்பவுமே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சதுர ஆவுடையை தான் பயன்படுத்துவாங்க. ஆனா இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா வட்ட ஆவுடை இருக்குது. கல்வெட்டுகள் பெரிதளவுல இருக்குது. நமக்கு வந்து அதை வந்து படிக்கிற அளவு கூடிய அந்த இதுல வந்து கல்வெட்டுகள் இல்லாததுனால நமக்கு வந்து அந்த விஷயங்கள் தெரிய மாட்டேங்குது. வாங்க நம்ம உள்ள போய் மூலவர் வந்து பார்ப்போம். நிறைய கருவறைகள் பார்த்திருப்பீங்க, அப்படியே ஒரு தங்கத்தால ஜொலிக்கும். அப்படியே பாத்தீங்கன்னா அவ்வளவு ஃபோக்கஸ் வச்சிருப்பாங்க. பின்னாடி பாத்தீங்கன்னா நிறைய தீபங்கள் எரியும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ஒரு அந்த செல்லோட டார்ச் லைட்ல தாங்க நம்ம சாமியை காட்டுறோம். அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் வந்து இப்ப இந்த கோவில் இருக்குது. நான் சொன்ன மாதிரியே இங்க பாத்தீங்கன்னா சாமி வந்து சதுர ஆவுடை இல்லாம வட்ட ஆவுடையா இருக்காரு. இதுல பாத்தீங்கன்னா தெரியும் வட்ட ஆவுடையா இருக்கு. சாமிக்கு அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பிரம்மசூத்திர குறியீடும் இருக்குது அந்த பானத்துல. ரொம்ப பெரிய சாமி, அழகான சாமி. கீழே வந்து அந்த நம்ம சொல்ற மாதிரி அந்த தாமரை மலரை வந்து அந்த கவுத்தி இருக்கிற மாதிரியான அமைப்புலதான் அந்த கீழ் ஆவுடையும் இங்க இருக்குது. ரொம்ப பழமையான இடம். கருவறை வந்து ரொம்ப அழகா அமைச்சிருக்காங்க. ஆனா பாத்தீங்கன்னா என்ன ஒரு விஷயம்னா, நான் சொன்ன மாதிரிதான் யாருமே பெரிதளவுல வர்றது இல்லை. தயவு செஞ்சு நீங்க சேரன் மாதேவி வந்தீங்கன்னா தயவு செஞ்சு சாமியை கும்பிடுங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு சின்ன மலர் கூட வந்து அவர் மேல இல்லை. அப்படி ஒரு நிலைமையில தான் வந்து சாமி இருக்காரு. முடிந்த அளவு காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. இதுதான் நான் உங்கள்கிட்ட கேட்கறது, வேற ஒண்ணும் நாங்க கேட்கறது இல்லை.
நமச்சிவாயங்க ஐயா. அந்த கோயில் வந்துட்டு இப்போ நம்ம இந்த கோயில் எங்க இருக்குன்னா நம்ம சேரன்மகாதேவி சந்திரஸ்தானம் இருக்கலாம், அதாவது கைலாசநாதர் கோயில். அந்த கோயில் போற வழியில தான் இந்த தேவேஸ்வரமுடையார் இருக்காரு. இந்த தேவேஸ்வரமுடையார் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கால பூஜை தான், எனக்கு விவரம் தெரியும், ஒரு கால பூஜை தான் நடந்துட்டு இருக்கு. மக்கள் வரத்துங்கிறது கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு இந்த கோயிலுக்கு. ஆனா ஐயா வந்துட்டு நல்ல இங்க பெருவுடையார், அழகான ஐயா. எல்லாருமே தேவேஸ்வரமுடையார் கோயிலுக்கு வரலாம். இங்க சந்திரஸ்தானத்துக்கு போகக்கூடிய ஆட்கள் வந்துட்டு கொஞ்சம் இந்த சுவாமியும் பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாதிரியா இருக்கும்.
நல்ல
இந்த கோயிலுக்கும் நிறைய மக்கள் வரத்து வர வர கோயிலும் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகும். அடுத்த கட்டத்துக்கு எல்லாருமே எல்லா பூஜையும் நடக்கிற மாதிரி இருக்கும். 3 கால பூஜைங்கிறது நடக்கிற மாதிரி வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கையில இருக்கும்.
நம்பிக்கை. அதாவது அண்ணன் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கோவிலுக்கு பக்கத்துலதான் பாத்தீங்கன்னா நவ கைலாயங்கள்ல இருக்கக்கூடிய அந்த சந்திர தலம் வந்து இருக்குதுங்க. அந்த தலத்துக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்குள்ளதான் இந்த கோவில் இருக்குது. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த சந்திர தலத்துக்கு வர்றவங்க யாரும், அதாவது அங்க வர்றவங்க கூட இந்த கோவிலுக்கு வர்றதில்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்னன்னா, ஒரே ஊர்ல அந்த பக்கத்து பக்கத்திலேயும் ஒரு 2 சிவன் கோவில் இருக்குது. ஒரு இடத்துக்கு ஆள் வர்றாங்க, ஒரு இடத்துக்கு யாருமே வர்றதில்லை. ஒரு கால பூஜை மட்டும்தான் நடக்குது.
அப்ப என்னன்னா, ஒரு வெளி உலகத்துக்கு இந்த கோவிலை வந்து நம்ம தெரியப்படுத்தணும். முக்கியமா நம்ம இன்னைக்கு வந்ததே அந்த ஒரு விஷயத்துக்காக தான். அதனால நீங்க அண்ணன் சொன்ன மாதிரி அங்க யார் வந்தாலும் சரி, இந்த காணொலியை நீங்க பாத்தீங்க அப்படின்னா சேரன் மாதவிக்கு நிச்சயம் இந்த கோவிலுக்கும் வாங்க. ஏன்னா எல்லாரும் வர வரதான் ஒரு கோவில் வந்து டெவலப்மெண்ட் ஆகும். இந்த இடத்துல ஒரு 4 பேர் வருவாங்க, இந்த இடம் டெவலப் ஆகும். அதனால தயவு செஞ்சு இந்த காணொலியை பாக்குறவங்க கண்டிப்பா நீங்க சேரன் மாதேவி வந்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு நிச்சயம் வரணும். இப்ப நம்ம வந்து மூலவரை பார்த்தோம். அதுக்கடுத்து வந்து நம்ம வந்து அம்மன் சன்னிதானத்துக்கு போறோம். அம்மன் சன்னிதானமும் வந்து முழுமை பெற்றுதான் இருக்குது. அதாவது கோவிலா இருந்த ஒரு தளம் தான். இப்ப அங்கதான் நம்ம போறோம். சாமியை பார்த்தாச்சு, வாங்க அம்மனை போய் பார்க்கலாம். காணொலியோட தொடக்கத்துல நான் ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். அதாவது இங்க மீன் சின்னமே பார்க்க முடியல அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனா நாங்க இப்ப அம்மன் சன்னிதானத்துக்கு இங்க உள்ள வர்றதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த வாயில்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மீன் சின்னம் வந்து இங்க இருக்குதுங்க. அப்ப வட்ட ஆவுடைய வைத்து நாம இது சோழர்கள் கட்டின கோவில்னு சொல்லவா, இல்ல இந்த மீன் சின்னத்தை பார்த்து பாண்டியர்கள் சொல்லவான்னு தெரியல. ஏன்னா ஒரு பொதுவானது என்ன அப்படின்னா பாண்டியர்கள் வந்து சதுர ஆவுடை பயன்படுத்தினாங்க. ஆனா இங்க வந்து நீங்களே பார்த்திருப்பீங்க வட்ட ஆவுடை இருக்குது. அதனால நிச்சயம் வந்து இதுல வந்து பாண்டியர்கள் திருப்பணி பண்ணாங்களா, இல்ல சோழர்கள் அதுக்கு பின்னாடி வந்து ஏதாவது வேற ஒரு திருப்பணி பண்ணியிருப்பாங்களா அப்படின்றது நமக்கு தெரியல. சரி, பரவாயில்ல, யாரா இருந்தா என்ன, கோவில் இன்ன வரைக்கும் உயிரோட்டத்தோட இருக்கு, அதுவே நமக்கு போதும். அங்க நம்ம மூலவர் அறை பார்த்தோம், எவ்வளவு ஒரு இருட்டா இருந்துச்சு பாத்தீங்களா. அதே மாதிரிதான் இங்கேயும் பாத்தீங்கன்னா அம்மனோட சன்னிதானமும் இப்படிதான் இருக்குது. அம்மன் இங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு அந்த பீடத்தோட நீங்க சேர்த்து பாத்தீங்கன்னா ஒரு 6 அடி உயர ஒரு அம்மன் சிலைங்க. ரொம்ப கம்பீரமான ஒரு சிலை அமைப்பு. அம்மனோட சிலையும் அழகா இருக்குது. அதே மாதிரி அங்க பாத்தீங்கன்னா மூலவரோட அந்த சிவலிங்கமும் ரொம்பவும் அழகான ஒரு இடம். சொல்லப்போனா இந்த இடத்தை எங்களுக்கு தெரியப்படுத்தின கண்ணனுக்கு தான் நாங்க திரும்ப திரும்ப நன்றி சொல்லணும். ஏன்னா பொதுவா வந்து அறியாத ஆலயங்களோட ஒரு முக்கியமான ஒரு மோட்டோவே என்ன அப்படின்னா, பெரிதளவுல யாருக்கும் தெரியப்படாத கோவில்களை மக்களுக்கு தெரியப்படுத்துறதுதான். அப்படி இன்னைக்கு ஒரு கோவிலை வந்து திருநெல்வேலி மாவட்டம் பாண்டியர்களோட ஒரு சாம்ராஜ்யத்துல நாங்க தெரியப்படுத்துறோம் அப்படின்றது எங்களுக்கு ரொம்ப பெரிய பாக்கியம் அப்படின்னு இந்த காணொலி மூலம் நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த காணொலியை எங்களுக்கு, அதாவது இந்த காணொலி எடுக்கிறதுக்கு எங்களுக்கு உதவுன கண்ணன் ஐயாவுக்கும் எங்களோட நெஞ்சார்ந்த நன்றிகளை நாங்க தெரிவிச்சுக்கிறேன்.
காணொலி முழுக்க பார்த்துருப்பீங்க. பெரிதளவில் யாருக்கும் ஒரு தெரியப்படாத ஒரு ஆலயம். இந்த ஆலயத்தை எங்களுக்கு அறிமுகப்படுத்தினது வந்து அண்ணன் கண்ணனும் அவரோட பேர் மதியழகன். இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இந்த காணொலியை வந்து நமக்கு அதை எடுக்கிறதுக்கு நமக்கு ஒரு சப்போர்ட்டாக இருந்தது இவங்க தான். அதனால் நிச்சயம் திருநெல்வேலி மக்களாக இருந்தாலும் சரி, இல்லை இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற சிவ சொந்தங்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த காணொலி வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி இப்படி ஒரு கோவில் இப்படி இருக்குது அப்படின்றத தெரியப்படுத்துங்க. இந்த கோவிலில் ரொம்ப சிறப்பம்சங்கள் நிறைய இருக்குதுங்க. அது நீங்கள் நேரில் வரும்போது தான் உங்களுக்கு தெரிய வரும். அதே வேளையில் இந்த கோவிலை இப்போது தற்போது இந்த கோவிலுக்கு வந்து ஒரு திருப்பணி செய்கிறதுக்காக இந்து சமய அறநிலைத்துறை வந்து ஒரு மிகப்பெரிய தொகையை வந்து ஒதுக்கி இந்த கோவிலுக்கு வந்து ஒரு திருப்பணி செய்ய இருக்காங்க. அதனால் நம்ம தமிழக அரசுக்கும் எங்கள் அறியாத ஆலயங்களோட நெஞ்சார்ந்த நன்றிகள். தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய சிவாலயங்களை வெளிக்கொண்டு வருவோம். அதோட ஒரு சின்ன தொடக்கம் தான் இந்த திருநெல்வேலியில் இன்னைக்கு நாம் சேரன் மகாதேவியில் இங்கே பார்த்த இந்த கோவில். அதனால் தொடர்ந்து பயணிப்போம். வேறொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.